EXAM VISION viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, அடுத்த ஆண்டு 2026ஆம் ஆண்டுக்கான GROUP-2 GROUP-4 எக்ஸாமுக்கான சிறப்பு வகுப்புகள் பத்தி பார்க்கலாம். இந்த சிறப்பு வகுப்புல என்னென்ன தலைப்பு நம்ம முழுமையா நடத்த போறோம் அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பு தலைப்பு, இந்தியன் எக்கனாமிக்ஸ் தலைப்பு. ஏன் அப்படின்னா இந்த ரெண்டு தலைப்பு GROUP-2 எக்ஸாமா இருந்தாலும் சரி, GROUP-4 எக்ஸாமா இருந்தாலும் சரி, அதிகமான கேள்விகள் இந்த தலைப்புல இருந்து தான் கேட்கிறாங்க. அது மட்டும் இல்லாம எக்ஸாமுக்கான கட் ஆஃபை தீர்மானிக்கிற ஒரு சப்ஜெக்டா இந்தியன் எக்கனாமிக்ஸ், இந்தியன் பாலிட்டி இருக்கு. அதனால நம்ம கிளாஸ்ல தொடர்ந்து இந்தியன் பாலிட்டி, இந்தியன் எக்கனாமிக்ஸ் கிளாஸஸை தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம வீவர்ஸ், அதாவது எக்ஸாம் வீவர்ஸுக்காக இந்த ஒரு சிறப்பு வகுப்புகள் எடுக்கப்படுகிறது. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, நம்ம வீடியோஸை பாருங்க, சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you. நம்ம சப்ஜெக்ட் குள்ள போகலாம். இந்தியன் பாலிட்டி பேசிக்ல இருந்தே பார்க்கலாம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ இந்தியன் பாலிட்டியில ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா மக்களாட்சி, மக்களாட்சி தத்துவம், அரசியலமைப்பு, அரசியலமைப்பின் வரலாறு. ஸோ இதுதான் பேசிக்ஸ், சரிங்களா? அதாவது இந்திய அரசியலமைப்பின் வரலாறு, இந்திய அரசியலமைப்பு எந்த காலகட்டத்திலிருந்து உருவானது, யார் யார் உருவாக்குனாங்க, இதை பத்தி தான் நம்ம இந்த கிளாஸ்ல நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம், சரிங்களா? ஓகே, இப்போ அரசியலமைப்பு அப்படின்னா என்ன? அரசியலமைப்பை பிரிச்சிங்க அப்படின்னா என்ன வரும்? அரசியலமைப்பு முத முதல்ல எங்கு தோன்றியது? அரசியலமைப்பு ஃபர்ஸ்ட் எங்க தோன்றியது அப்படின்னா எகிப்து தான். பண்டைய எகிப்து, அதாவது கிரேக்கம். கிரேக்கத்துல தான் மக்களை, அதாவது அரசியலமைப்பு முதன் முதல்ல தோன்றியதா வரலாறுல சொல்லப்படுகிறது, சரிங்களா? இப்போ இந்த அரசியலமைப்பை உருவாக்க காரணமா இருந்தவர்கள் யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அரசியலமைப்பு முத முதல்ல எகிப்து நாடான பண்டைய கிரேக்கத்துல தோன்றியது. ஸோ மக்களாட்சி முறையும் எங்க தோன்றியது அப்படின்னா எகிப்து தான் மக்களாட்சி முறை. இந்த மக்களாட்சி முறை அப்படின்னா என்ன? மக்களாட்சி முறை அப்படின்னா என்ன அப்படின்னா மக்களால் மக்களுக்காக நிர்வகிக்கப்படுகிற ஆட்சி முறை தான் மக்களாட்சி முறை, சரிங்களா? இந்த மக்களாட்சி முறையும் எங்கு தோன்றியது அப்படின்னா கிரேக்கம். இந்த மக்களாட்சி முறையும் எங்கு தோன்றியது அப்படின்னா கிரேக்கத்துல தான் தோன்றியது. இந்த மக்களாட்சி முறை தோன்றிய போதே நம்ம தமிழ்நாட்டிலையும் மக்களாட்சி முறை ஆரம்பத்துல இருந்தது, சரிங்களா? ஆரம்பத்துல இருந்திருக்கு. அந்த மக்களாட்சி முறை யார் உருவாக்குனாங்க அப்படின்னா சோழர்கள், சரிங்களா? அதற்கான சான்று வந்து சோழர்கள். மக்களாட்சி முறை தமிழ்நாட்டுல எங்க உருவானுச்சு அப்படின்னா சோழர்கள் பரம்பரையில சோழர்கள்.
சோழர்கள் பரம்பரையில இந்த மக்களாட்சி முறை இருந்திருக்கு. சரிங்களா? ஸோ இந்த மக்களாட்சி முறை சான்று எங்க கிடைச்சது அப்படின்னா உத்திரமேரூர் கல்வெட்டு. உத்திரமேரூர் கல்வெட்டு தான் இதற்கான சான்று கிடைச்சிருக்கு. உத்திரமேரூர் என்ற இடத்துல கிடைச்சிருக்கு. இந்த கல்வெட்டு இந்த யாருடைய எந்த மன்னர் காலத்துல இந்த மக்களாட்சி முறைக்கான தேர்தல் நடைபெற்றது அப்படின்னா முதலாம் பராந்தக சோழன். முதலாம் பராந்தக சோழன், முதலாம் பராந்தக சோழன் காலத்துல இந்த கல்வெட்டு கிடைச்சதா வரலாறு சொல்கிறது. சரிங்களா? இதே முறைய மக்களாட்சி முறையை நம்ம தமிழ்நாட்டிலையும் இருந்ததுக்கான சான்று தான் இது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். எக்ஸாம்ல அடிக்கடி திரும்ப திரும்ப கேட்ட கேள்வி, மக்களாட்சி முறை தமிழ்நாட்டுல உருவாக்க காரணமான மன்னர் அப்படின்னா முதலாம் பராந்தக சோழன். தேர்தல் யாருடைய காலத்தில் நடந்தது அப்படின்னு கேட்டாலும் முதலாம் பராந்தக சோழன். எந்த கல்வெட்டு இதற்கு ஆதாரமா இருக்கு அப்படின்னா உத்தரமேரூர் கல்வெட்டு. சமீபத்துல ஒரு கேள்வி கூட கேட்டிருந்தாங்க. என்ன கேள்வி கேட்டிருந்தாங்க? சமீபத்துல லாஸ்ட் வீக் நடந்த குரூப் 2 எக்ஸாம்ல என்ன கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா, உலகமா தேவி, ராஜராஜ சோழனுடைய மனைவி உலகமா தேவி பற்றி கூறும் கல்வெட்டு எது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. என்ன கல்வெட்டு விடை அப்படின்னா பாகூர் கல்வெட்டு. பாகூர் கல்வெட்டு தான் உலகமா தேவி பற்றி கூறுகிறது. சரிங்களா? அடுத்து இந்த மாதிரி தமிழ்நாடு நிர்வாகம் சார்ந்த கேள்விகள் பிளஸ் இந்தியன் பாலிட்டி ரிலேட்டடான கேள்விகள், ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ இந்த உலகமாதேவி பாகூர் கல்வெட்டு அப்படிங்கிறது ஒரு இந்திய நிர்வாகம் சப்ஜெக்ட்ல வரக்கூடிய கேள்விதான் இது. ஆனாலும் இதற்கு உதாரணமா நம்ம சொல்லலாம், பார்க்கலாம். சரிங்களா? உலகமாதேவி பாகூர் கல்வெட்டு இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ராஜராஜ சோழர்கள் காலத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா மக்களாட்சி முறையெல்லாம் இருந்திருக்கு. ஆனா அதற்கான ஆதாரம் நமக்கு இன்னும் கிடைக்கல. சரிங்களா? ஆனா முதலாம் பராந்தக சோழன் காலத்துல நமக்கு ஆதாரம் சான்றுகள் கிடைச்சிருக்கு. ஓகேவா? சோ இப்ப மக்களாட்சி முறைக்கு வருவோம். இந்த மக்களாட்சி முறை முத முதல்ல கிரேக்கத்துல தான் தோன்றியது அப்படின்னு பார்த்தோம். இந்த கிரேக்க நாட்டுல வந்து மிகப்பெரிய தத்துவ ஞானிகள் இருந்தாங்க. யார் யாரு அப்படின்னா கிரேக்க தத்துவ ஞானி பிளேட்டோ, சாக்ரடீஸ், அரிஸ்டாட்டில் போன்ற தத்துவ ஞானிகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கிரேக்கத்துல இருந்து உருவானவங்க தான். சரிங்களா? சோ இவங்க தான் மக்களாட்சி முறையை பத்தி டீடைல்டா கொடுத்திருக்காங்க. ஓகேவா? டீடைல்டா சொல்லியிருக்காங்க. இந்த மக்களாட்சினா என்ன, மக்களாட்சிக்கான உதாரணம் என்ன, ஸோ இதை பத்திலாம் டீடைல்டா இன்டெப்தா சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம ஒரு ஓவராலா நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஓகே.
பேசிக்ஸ் தான் நம்ம இப்போ பார்க்குறோம். பேசிக்ஸ் கிளாஸ் தான் இது. எந்த மாதிரி நம்ம எக்ஸாமுக்கு நம்ம ப்ரிப்பேர் ஆகணும், எந்த மாதிரி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகணும் அப்படிங்கிறதா பேசிக் கிளாஸ்ல நம்ம பார்க்கலாம். மக்களாட்சி அதாவது அரசியல் அமைப்பு. இந்த அரசியல் அமைப்பு அப்படிங்கிறத அரசியல் அப்படின்னா என்ன? ஓகேவா? ஸோ அரசியலை பிரிச்சீங்கன்னா அரசு கூட்டல் இயல் அப்படின்னு வரும். ஓகே, ஸோ இந்த அரசு அப்படின்னா யாரு? அரசாங்கத்தை குறிக்கிறது. அரசு அப்படிங்கிற வார்த்தை அரசாங்கம். அரசாங்கம் யாரு? இயல் அப்படின்னா அவங்களுடைய செயல், செயல்பாடு, செயல்பாடை தான் குறிக்குது. ஓகேவா? ஸோ இப்போ அரசாங்கம் அப்படிங்கிறது யாரை குறிக்கிறது? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம், தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு. ஓகே, ஸோ இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு அப்படிங்கிறது மக்கள் வந்து நேரடியாக ஓட்டு போட்டு நம்ம உறுப்பினரை தேர்ந்தெடுக்கிறது. இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினருக்கான ஒரு சிறந்த உதாரணம் என்ன சொல்லலாம்? கிராம பஞ்சாயத்து, கிராம பஞ்சாயத்து தலைவர். கிராம பஞ்சாயத்து தலைவர் தான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட, நேரடியா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர். சரிங்களா? கிராம பஞ்சாயத்து தலைவர், அதாவது பிரசிடென்ட். அதுக்கப்புறம் மக்களால் நேரடியாக யார் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்? கவுன்சிலரும் மக்களால் தான். சரிங்களா? கவுன்சிலர், அதுக்கப்புறம் எம்எல்ஏ, எம்பிஸ் எல்லாருமே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் தான். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்களால் நிர்வகிக்கப்படுகிற அரசாங்க முறைக்கு பேர் தான் மக்களாட்சி முறை அப்படின்னு பேர். ஓகேங்களா? இந்த மக்களாட்சி முறை முதல் முதல்ல எங்க தோன்றியது அப்படின்னா தான் நம்ம முன்னாடியே பார்த்தோம். மக்களாட்சி முறை எங்க தோன்றியதுன்னு சொன்ன கிரேக். சரிங்களா? அதுக்கு தமிழ்நாட்டுல ஒரு சிறந்த உதாரணமாக தான் சோழர்கள் ஆட்சி முறையை பார்த்தோம். கிரேக்கத்துல தான் மக்களாட்சி முறை ஃபர்ஸ்ட் தோன்றியது. இந்த மக்களாட்சி பற்றி தான் நிறைய அறிஞர்கள் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே.
இப்போ இந்த அரசாங்க முறை, சரிங்களா? அரசாங்க முறை, அரசாங்கம் மூன்றா நிர்வகிக்கப்படுகிறது. ஒன்னு நிர்வாகம், ஒன்னு நிர்வாக முறை, ரெண்டு சட்டமன்றம், மூணு நீதித்துறை. மூணு நீதித்துறை. இந்த மூணு பத்தியும் வந்து பாத்தீங்கன்னா அரசியலமைப்புல கூறப்பட்டுள்ளது. சரிங்களா? நிர்வாகம், சட்டமன்றம், நீதித்துறை. ஆனா நான்காவதா ஒண்ணு இருக்கு. இந்த நான்காவது அரசியலமைப்புல சொல்லப்படவில்லை அப்படின்னாலும், ஆனா நான்காவது தூண் மிக மிக முக்கியமானது. எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அரசியலமைப்பை நான்காவது தூணாக இருப்பது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பத்திரிகை துறை. பத்திரிகை துறை. இந்த பத்திரிகை துறை தான் அரசியலமைப்பின் நான்காவது தூண் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? நான்காவது தூண். ஓகே. முதல் மூன்று தூண் என்ன அப்படின்னா நிர்வாகம், சட்டமன்றம், நீதித்துறை. நான்காவது தூண் பத்திரிகை துறை, அதாவது மீடியா. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு எது நடந்தாலும் மீடியா வந்து இந்த மூன்று நிர்வாகத்தையுமே கண்காணிக்கக்கூடிய துறையா இருக்கு. ஸோ அதனாலதான் ஒரு பத்திரிகை துறையை நான்காவது தூண் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இந்த மூன்று துறையில ஏதாவது தவறு நடந்தாலும் அந்த துறையில நடக்கக்கூடிய தவறுகளை தட்டி கேட்கும் துறையா, ஒரு நீதியை நிலைநாட்டக்கூடிய துறையா பத்திரிகை துறை இருக்கு. ஓகே, ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம மக்களாட்சி முறைன்னா என்னன்னு பார்த்தோம், மக்களாட்சி முறை எங்க தோன்றியதுன்னு பார்த்தோம். ஸோ பேசிக் ஐடியா உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அரசியலமைப்புல பேசிக்ஸை நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும். அடுத்தடுத்த வகுப்புல நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலை பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Okay, thank you.